எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Tajreefa. Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் தான் என்னுடைய ஊர். நான் வந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில் சட்ட மேற்படிப்பு போஸ்ட் கிராஜுவேஷன் இன் லா முடிச்சுட்டு இப்போது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் சென்னையில் ஒரு சட்ட ஆராய்ச்சியாளராக இருக்கிறேன். சமீபத்தில் நான் எழுதின K T M Ahmed Ibrahim Sahib the erudite patriot அப்படிங்கிற ஒரு ஆங்கில நூலை ராஜ்பவனில் மேதகு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. நம்ம நாட்டு விடுதலைக்காகவும் நம்ம மக்களுடைய நலனுக்காகவும் எத்தனையோ தலைவர்கள் தன்னலமற்ற முறையில தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. ஆனா அதில் பெரும்பாலானோருடைய பெயர்கள் கூட நமக்கு தெரியறதில்ல. அதுவும் நம் குறிப்பாக நம்ம தலைமுறையினருக்கு தெரியறதில்லைங்கிறது ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்படிப்பட்ட வெளிச்சத்திற்கு வராத வரலாறுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் நோக்கத்துல ராஜ்பவன் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல special research project on the unsung heroes of the freedom movement from the state of Tamil Nadu, அதாவது அதிகம் வெளியே வராத, அதிகம் அறியப்படாத, போற்றப்பட வேண்டிய விடுதலை வீரர்களின் வரலாறு அதை பற்றி சிறப்பாய்வு செய்து புத்தகம் எழுதுற அந்த ஒரு ப்ராஜெக்டை தொடங்குனாங்க. இதன் அடிப்படையில தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்கள்ல சேர்ந்த பல ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த பணி வந்து ஒப்படைக்கப்பட்டது. இப்படிதான் இந்த நல்வாய்ப்பு எனக்கும் கிடைச்சது.
அதிகம் அறியப்படாத விடுதலை போராட்ட வீரரும் காயிதே மில்லத் சாஹிப்பின் இளைய சகோதரருமான கே டி எம் அகமது இப்ராஹிம் சாஹிப் பற்றி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சட்ட ஆராய்ச்சியாளர் தாஜ் ரீஃபா ஆங்கிலத்தில் எழுதிய நூலை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டார். நம் நாட்டின் விடுதலை போராட்ட பெருந்தியில் தம்மை ஆட்படுத்திக் கொண்டவர் பலர் என்றாலும் அதில் நான்கைந்து தலைவர்களை தவிர மற்றவர்களை பற்றி நமக்கு அதிகம் தெரிவதில்லை. அவ்வாறு மறக்கப்பட்ட ஒருவர்தான் சிறந்த தேசபக்தரும் சட்ட மேதையுமான K T M Ahmed Ibrahim Sahib. இவர் திருநெல்வேலியை அடுத்துள்ள பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தவர். தமிழ் அறிஞரும் இஸ்லாமிய சான்றோருமான மறைந்த மௌலவி மியா கான் ராவுத்தரின் மகன் ஆவார். இவருடைய சகோதரரான காயிதே மில்லத் சாஹிப் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தலைவராகவும் பலமுறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்ததோடு மட்டுமின்றி பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். பிராமணர் அல்லாதோருக்கு சட்டப்படிப்பெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத எட்டாக்கனியாக இருந்த சூழலை உடைத்து சட்டப்படிப்பை வெற்றிகரமாக முடித்து வழக்கறிஞராய் பணியாற்றி சாதித்து காட்டியவர் K T M Ahmed Ibrahim Sahib. மாணவராக இருந்தபோதே விடுதலை போராட்டத்தால் ஈர்க்கப்பட்டு தீவிர அரசியலில் நுழைந்த இவர் அக்காலகட்டத்தில் திருநெல்வேலியில் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது மாகாண அரசியல் மாநாட்டில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒத்துழையாமை தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முக்கிய காரணமானார். மேலும் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினராக இருந்து நம் நாட்டின் அரசியல் அமைப்பு உருவாவதற்கு பெரும் பங்காற்றினார்.
இந்த தலைப்பை கேட்ட உடனேவே என்னுடைய வழிகாட்டிகள் சிலர் கேடிஎம் அகமது இப்ராஹிம் சாஹிப் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் இந்த ப்ராஜெக்டுக்கு மிக சரியான ஒரு தேர்வாக இருப்பார், அவருடைய கதை உலகம் அறியாதது, அவரை பற்றி நீ ஆராய்ச்சி செய், அவருடைய கதையை இந்த உலகிற்கு சொல் அப்படின்னு என்னுடைய வழிகாட்டிகள் சிலர் எனக்கு அறிவுறுத்தினாங்க. அந்த அறிவுரையின் பேர்ல தான் நானும் என்னுடைய ரிசர்ச் மென்டார் ஆராய்ச்சி வழிகாட்டி டாக்டர் முஜாஹிதுல் இஸ்லாம் அவர்களும் இணைந்து இந்த சிறப்பாய்வுடைய பணியை தொடங்கணும். கேடிஎம் அகமது இப்ராஹிம் சாஹிப் நம்ம நாட்டு விடுதலைக்காகவும் நம்ம மக்களுடைய நலன், அதிலும் குறிப்பாக பின்தங்கிய மக்களுடைய நலனுக்காகவும் நம்ம அரசியல் சாசனம் உருவாவதற்காகவும் அளப்பரிய பணிகளை செஞ்சாலும் அவர்களுடைய வரலாறு சரியான முறையில பதிவிடப்படவில்லை. அதற்கு ஒரு முக்கிய காரணம், அவர்கள் வீட்டுல நடந்த ஒரு தீ விபத்துல அவர்களை பற்றிய ஆவணங்கள், அதிலும் குறிப்பாக அவர்கள் எழுதிய டைரி குறிப்புகள், அவர்களுடைய கடித போக்குவரத்துகள் எல்லாமே அழிந்து போய்விட்டன. இதனாலேயே அவர்களை பற்றிய தகவல்களை திரட்டுவது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த நோக்கத்துக்காக நாங்க டெல்லி, சென்னை, திருநெல்வேலி மற்றும் கோட்டைக்குப்பம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய நூலகங்கள் மற்றும் ஆவண காப்பகங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய தகவல்களை திரட்டினோம். மேலும் அவர்களுடைய, அதாவது கேடிஎம் அகமது இப்ராஹிம் சாஹிப் வாழ்ந்த ஊரான பேட்டைக்கே சென்று அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய கட்சி தொண்டர்கள், அவர்களுடைய சமகாலத்துல வாழ்ந்த மக்களையும் சந்தித்து உரையாடி அதன் மூலமாகவும் சில ஆதாரங்களை எங்களால் திரட்ட முடிந்தது. இதற்கு இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியும் காயிதே மில்லத் கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளையும் தென்னிந்தியாவை சேர்ந்த பல வரலாற்று அறிஞர்களும் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார்கள். இதன் மூலமாக இந்த முறையில தான் நாங்க திரட்டிய தகவல்கள், தரவுகள் மற்றும் பிரைமரி அண்ட் செகண்டரி சோர்சஸ், முதல் மற்றும் இரண்டாம் தர ஆதாரங்களையும் அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டதுதான் இந்த நூல். இந்த நூலை மேதகு தமிழக ஆளுநர் அவர்களும் நான் சார்ந்த தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகமும் இணைந்து வெளியிடுவதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சிறந்த பத்திரிகையாளர், கல்வியாளர், முஸ்லிம் லீக் தலைவர், சட்ட மேல் சபை உறுப்பினர் என பன்முகங்களை கொண்ட இவர் இந்திய மக்களுக்காகவும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்காகவும் ஆற்றிய அளப்பரிய தொண்டு அதிகம் வெளிக்கொணரப்படவில்லை. உதாரணமாக இஸ்லாமியர்களை துலுக்கர் என்று கொச்சையாக ஆவணங்களில் பதிவு செய்வதை எதிர்த்து விண்ணப்பித்து கவர்னர் ஜெனரலை சந்தித்து முறையிட்டு முஸ்லிம்கள் என்று மாற்றி குறிப்பிட ஆணை பிறப்பிக்க ஆவண செய்தவர் கே டி எம் சாஹிப் தான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? மக்கள் சேவைக்காகவே தம் வாழ்நாளில் பெரும் பகுதியை அர்ப்பணித்த கே டி எம் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதில் தமது எழுபதாவது வயதில் இயற்கை எய்தினார்.
இவ்வாறு பல புகழுக்குரிய கே டி எம் அகமது இப்ராஹிம் சாஹிப் பற்றி தகவல்கள் பொதுவெளியில் குறைவாகவே உள்ளன. இவரின் வரலாற்றை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் நோக்கில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹபிபுல்லா அவர்களின் மகள் சட்ட ஆராய்ச்சியாளரான Tajreefa இந்த நூலை ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். சட்ட இணை பேராசிரியர் முனைவர் முஜாஹிதுல் இஸ்லாம் அவர்களின் வழிகாட்டுதலுடன் கே டி எம் அகமது இப்ராஹிம் சாஹிப் அவர்களை பற்றி பலரும் அறியாத தகவல்களை தனது ஆராய்ச்சியின் மூலம் திரட்டி இந்த புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார் Tajreefa. இந்த புத்தகம் தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களிலும் நாட்டின் முக்கிய நூலகங்களிலும் மாணவர்கள் படித்து தெரிந்து கொள்ளும் வகையில் வைக்கப்பட உள்ளது.
கேடிஎம் சாஹிப் போன்ற மறக்கப்பட்ட பல வரலாற்று வீரர்களின் கதைகளை மீட்டெடுத்து அவர்களுக்கு உயிரூட்டி அவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது தலையாய கடமை. அதன் மூலமாக மட்டுமே நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலையின் அருமையை நம்மால் உணர முடியும். அதிலும் குறிப்பாக இன்றைய வேற்றுமை நிறைந்த சூழலிலே கேடிஎம் சாஹிப் போன்ற ஜாதி மத அடையாளங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவர்களின் கதைகளை நமக்கு நாமே கூறிக்கொண்டு அவர்தம் வாழ்வையும் தொண்டையும் போற்றுவதோடு மட்டும் நின்று விடாமல் அவர் சென்ற வழி நாமும் நடந்து அதன் மூலமாக மட்டுமே நம்மிடையில் அன்பையும் அமைதியையும் சகோதரத்துவத்தையும் நம்மால் நிலைநாட்ட முடியும் என்று நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். நன்றி.